அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கார்த்திகை மாதத்துடைய பௌர்ணமி. வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு பௌர்ணமியானது நமக்கு குபேர பௌர்ணமின்னு அழைக்கப்படுதுங்க. பொதுவாகவே திருக்கார்த்திகை தீபமானது நமக்கு பௌர்ணமி அந்த திதியும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்து தான் வரும். ஆனால் இந்த வருடம் நமக்கு கார்த்திகை நட்சத்திரமானது இன்றைக்கி மாலையிலிருந்து துவங்குது. பௌர்ணமி திதி நமக்கு நாளைக்கு தான் ஆரம்பிக்குது. அதனால தான் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாட்களில் உங்களுடைய வீடுகளில் இந்த விசேஷமான ஒரு தீபத்தை நம்ம ஏற்றுனா கூட போதுங்க, வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்களும் நீங்கும். நமக்கு வருடம் முழுவதுமே இந்த தீபம் ஏற்றின அந்த பலனானது இந்த ஒரு தீபத்திலே கிடச்சிரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு தீபப்பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். எல்லா மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமியில் சிவ வழிபாடு செஞ்சாலுமே நமக்கு இந்த கார்த்திகை பௌர்ணமியில் சிவனுடைய வழிபாடு நம்ம பண்ணுறது, அம்பாளுடைய வழிபாடு பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு பலன்கள் கொடுக்குங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பாவங்களும் போக்கி அந்த கெட்ட கர்மாக்கள் எல்லாமே விலகி மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்கு தருவதோடு சிவனுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்னால் இந்த கார்த்திகை மாதத்துடைய பௌர்ணமி நாள் தான். நமக்கு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய திருக்கார்த்திகை தீபம் இன்றைக்கி மாலையில் எல்லாருடைய வீடுகளிலும் நம்ம விளக்கேற்றுவோம். ஆனால் இந்த பௌர்ணமி திதியானது நமக்கு நாளைக்கு தான் பிறக்குது. நாளைக்கு பௌர்ணமி ஆனது நமக்கு எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை காலை 7:55, அதாவது டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி காலையில் 7:55 மணிக்கு துவங்குகின்ற இந்த பௌர்ணமி திதியானது டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி அதிகாலை 3:55 மணி வரைக்கும் இருக்குது. நாளைக்கு நல்ல ஒரு சர்வ பௌர்ணமியாக முழு நாள், அந்த முழு நாள் ஃபுல்லாகவே இந்த பௌர்ணமி திதியானது நமக்கு இருக்குது. அப்போ நாளைய தினம் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் மாலை நேரத்தில் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கொடுக்கும். அந்த சக்தி வாய்ந்த தீபம் தாங்க 365 திரை தீபம். இந்த 365 திரை தீபத்தை நீங்கள் கார்த்திகை பௌர்ணமி அந்த நேரத்தில் நம்ம வந்து ஏற்றுனோன்னா நம்ம வாழ்க்கையில் சகலவிதமான ஐஸ்வர்யங்கள் கிடைக்கிறதும், எப்படிப்பட்ட தோஷங்களும் நம்மை வந்து அணுகாது. நமக்கு ஏதாவது கெட்ட கர்மாக்கள் இருந்தால் கூட கர்மாக்கள் எல்லாம் விலகும். அதில் மட்டும் இல்லாமல் வருடம் முழுவதுமே எல்லாராலையுமே இப்படி வீட்டில் தீபங்கள் ஏற்றி வழிபட்டு இருக்க முடியாது. அப்படி தீபத்தால் ஏதாச்சும் ஆன நமக்கு அந்த தோஷங்கள் போகிறதுக்கும் வருடம் முழுவதும் ஏற்றி பலன் கிடைப்பதற்கும் எப்பயுமே இந்த கார்த்திகை பௌர்ணமியில் இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் மறக்காமல் ஏற்றுங்க.
நாளைக்கு மாலை நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த முழு சந்திரன் வரக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய வீடுகள்லையோ கோவில்கள்லையோ நம்ம ஏற்றுனா நமக்கு நல்ல அதீத ஒரு பலன் கிடைக்குங்க. இந்த தீபத்தை நம்ம எப்படி ஏற்றுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய ஒரு அகல் எடுத்துக்கோங்க.
எல்லா பூஜை கடைகளிலுமே இந்த திரியானது கிடைக்கும்.
இல்லாட்டி நம்ம பதிவுகள் பார்த்துட்டு ஏற்கனவே நீங்கள் 365 திரி தீபத்தை கூட வாங்கி வச்சிருக்கலாம். ஒரு பெரிய அகல்ல இந்த 365 திரி அப்படி நம்ம உள்ளே வச்சுட்டு அது மூழ்கிற அளவுக்கு நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டுட்டு நம்முடைய வீடுகளில் துளசி மாடம் உங்கள் வீட்டில் எங்கே இருக்கோ, துளசி செடி எங்கே இருக்கோ அந்த செடிக்கு முன்னாடி வச்சு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம்.
அப்போ பக்கத்தில் உங்களுக்கு கோவில் இருக்குது, சிவன் கோயிலுக்கு போக முடியும், நாளைக்கு பௌர்ணமி நாட்கள் அப்படி நேரம் இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த பௌர்ணமியில் சிவன் கோவிலில் போய் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ வீட்டில் வந்து நம்ம ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல பெரிய ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு 365 திரியும் அப்படி நேரம் ஆக ஆக நல்லா அது போய் கொழுந்து விட்டு ஜுவாலையாக எரிய ஆரம்பிக்கும். அதனால் கையெல்லாம் சுட்டுக்காமல் நல்ல ஒரு பெரிய ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாதவங்க வெற்றிலை வச்சு நம்ம தீபம் ஏற்றலாம், இல்லாட்டி ஒரு வாழை இலை மாதிரி வச்சு தீபம் ஏற்றலாம். அதற்கு முன்னாடி அந்த துளசி மாடத்துக்கு கீழே ஒரு சின்னதான ஒரு மா கோலம் போட்டுக்கோங்க. மா கோலம் போட்டுட்டு இந்த ஒரு தீபத்தை வந்து நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டுட்டு இந்த துளசிக்கு முன்னாடி நீங்கள் ஏற்றுங்க. இதற்கு சுவாமிக்கு நிவேதனமாக ஏதாவது ஒரு பழங்கள் நம்ம வச்சுட்டு, இல்லாட்டி ஏதாவது ஒரு இனிப்பான ஒரு பொருட்கள் வச்சு இந்த தீபத்தை ஏற்றலாம். இப்படி நம்முடைய வீடுகளில் இந்த வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த கார்த்திகை பௌர்ணமி நாட்களில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுறதன் மூலமாக குடும்பத்துக்கு நல்ல ஒரு நிறைஞ்ச ஒரு ஐஸ்வர்யம், நல்ல ஒரு மங்கள காரியங்கள் நடக்கிறது, ஏதாவது ஒரு தோஷங்கள் இருந்தால் கூட தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறது, நம்ம குடும்பத்தில் நல்ல ஏதாவது முன்னேறுவதற்கு ஏதாவது ஒரு தடைகள் இருக்குது, வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறவங்க, இப்படி எல்லா விஷயத்துலையுமே வந்து இந்த அவமானங்கள் நமக்கு ஆயிட்டிருக்கு அப்படிங்கிறவங்க, இப்படி எதெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் நெகட்டிவாக இருக்கோ, எதெல்லாம் நமக்கு தோல்வியில் இருக்கோ, அந்த எல்லா தோல்விகளையுமே நல்ல ஒரு சக்ஸஸ் கொடுக்குற நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகின்ற ஒரு தீபம் தான் இந்த 365 திரி தீபம். அதனால் நம்பிக்கையோட இந்த திரி தீபத்தை உங்களுடைய வீடுகளிலும் நம்முடைய கோவில்களிலும் நாளைய தினம் மறக்காமல் நீங்கள் ஏற்றுங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த இது நாளைக்கு பெண்களுக்கு இப்போ பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்க இப்போ அடுத்து வரக்கூடிய கார்த்திகை மாதத்துடைய சோமவாரம் திங்கட்கிழமையில் நீங்கள் ஏற்றலாம். இப்படி ஏற்றி வழிபடுவதன் மூலமாக, ஏன்னா இந்த ஒரு தீபமானது கார்த்திகை மாதம் மட்டும்தான் நம்ம ஏற்றுவோம், மற்ற மாதத்தில் இந்த தீபத்தை ஏற்ற மாட்டோம். அதனால தான் இந்த திருப்பி திருப்பி இந்த பதிவுகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக இந்த தீபத்தை வந்து எல்லாருமே ஏற்றி பயன் அடையணும்னு கேட்டுக்கிறோங்க. ஏன்னா இந்த ஒரு தீபம் ஏற்றினாலே போதும், நமக்கு வருடம் முழுவதுமே அந்த தீபம் வந்து ஏற்றுவதற்கான அந்த பலன்கள் நிச்சயமாக இந்த ஒரு தீபமே நமக்கு கொடுத்துரும்.
நிறைய பேருக்கு இந்த தீபமானது ஒரு தீபம் ஏற்றணுமா, இல்லை கணவன் மனைவி 2 பேர் இருக்கோம், 2 பேருக்கும் சேர்ந்த தீபம் ஏற்றணுமா, குழந்தைங்களா இருக்காங்க அவங்களுக்கும் சேர்ந்த தீபம் ஏற்றணுமான்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் வரும். அப்படி தேவையே இல்லைங்க. ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றினாலே போதும். அப்படி உங்களுக்கு வேணும், மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குங்கிற பட்சத்தில் 2 தீபமாக, அந்த ஜோடி தீபமாக நீங்கள் வந்து தாராளமாக ஏற்றலாம். கோவில்களும் சரி, வீட்லேயுமே சரி, நம்ம இது மாதிரியான தீப வழிபாடுகள் நம்ம செய்கிறப்ப நம்ம குடும்பத்துக்கு நிச்சயமாக பலவித நன்மைகளை இந்த ஒரு 365 திரி தீபமே நமக்கு கொடுத்துரும். அதனால் நாளைக்கு வாய்ப்பு யாருக்கெல்லாம் இருக்கோ யாருமே இந்த கார்த்திகை பௌர்ணமியை தவற விடாமல் இந்த தீபத்தை மட்டும் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.